Audio Jungle.
Welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பூண்டு கார சட்னி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ரெண்டு முழு பல் பூண்டை உரித்து வச்சுருக்கேன். ஏழு சின்ன வெங்காயம், புளி ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, நாலு காஷ்மீரி சில்லி, ஆறு வரமிளகாய், உப்பு. ஒரு வாணலை வச்சு காஞ்ச மிளகாயும் காஷ்மீரி சில்லியும் போட்டு கருகாமல் வறுக்கணும். மிளகா வறுத்தாச்சு. வறுத்ததை எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயமும் பூண்டையும் போட்டு வதக்கணும். வெங்காயம் பாதி வதங்கி இருக்கையிலே பூண்டை போட்டு வதக்கணும். பூண்டு வெங்காயம் நல்லா ஒரு நாலு நிமிஷம் வதங்கின உடனே புளி ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அளவு புளி போட்டு வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது. வறுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய், உப்பு, முதல்ல தண்ணி ஊற்றாம திரிக்கணும். காஞ்ச மிளகாயும் உப்பையும் போட்டு திரிச்சாச்சு. பூண்டு, புளி, சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சமாக கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். கால் டம்ளர் தண்ணி நல்லா அரைச்சாச்சு. சட்னி அரைச்சாச்சு.
நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு போட்டுருங்க. கடுகு வெடித்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை தாளிக்கணும். அரைச்சி வச்சுருக்க சட்னியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.